ஆளு புதிய பாருங்க, ஆனா பாரு உட்காந்து எல்லாம் மந்தா பண்ணிட்டு பண்ணாங்க. இங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நீ என்ன போட்டு பேசிட்டு இருக்க? நீங்க வெளியே கிளம்புங்க, வெளியே போங்க எல்லாரும். முதல்ல வெளியே போங்க முதல்ல. கிளம்புறீங்களா? இப்போ கிளம்புங்க எல்லாரும். ஏய் வாயா, நீ யாரை பேசுறது?
நீதிபதியின் காரை வழிமறித்து வாக்குவாதம் செய்தவர்கள் போலீசில் சிக்கியது எப்படி?
ஐயா, எங்க ஐயா
இப்போ தம்பி நான் சொல்றேன் கேளு. நேற்று வந்து மதிச்சு ஏமா வெயிட்
இரு இருங்க.
சத்தம் போடாங்க.
வணக்கம்.
உன்ட்ட நான் என்ன சொன்னேன்? நான் வந்து மெசேஜ் கொடுப்பா.
கோர்ட்டில் கிடந்துக்கிட்டு பேச
இல்ல இல்ல வாக்குவாதம் இல்லை. வெயிட் வெயிட் நான் பேச முடிச்சு பேசுப்பா. சார் அதில் ஒரு பர்சனமான இஷ்யூ வந்து என்ன சொல்லிட்டு போய் சொல்லிட்டே போயிருக்கலாம்ல. நான் ஐயரா மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டு போயிருக்கேன். எப்பா அவங்க ஐயராவில் வந்திருக்காங்க, அவர் தான் பிரசம் பண்ணுவார், நீ பிரசம் பண்ண வேண்டாம்.
என்ன பண்ணாதன்னு சொல்லிட்டாங்க.
நான் என்
கடைசியில உங்களை அவரை பார்க்க
கோயிலுக்குள்ள வர
வாப்பா நீங்க வாப்பா
சொல்றாங்க.
வந்தாலும் வரணும்னு சொல்லுவோம்.
நம்ம கேட்டு வேண்டாம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான். எப்போ அவர் வந்து ஐயராவில் இங்கே உட்காந்துருக்காரு. அவன் சொல்றான் வெளி வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு.
ஊர்ல வரி கட்டினா யாருனாலும் பேசலாம்.
அப்ப நீங்க அங்க போய் என்ன சொல்லிருக்கணும்?
அது கொண்டு கோயிலுக்கு வரணும் வந்து
என்ன சொல்லிருக்கணும்?
கோயிலுக்குள்ள வர வேண்டியானே.
பேச முடியுமா?
சர்ச்சுக்குள்ளே ஏத்தல.
அப்படிலாம் கிடையாது. நீங்க என்ன கோயிலுக்கு வந்தீங்க?
இல்ல, அப்புறம் நான் எங்கிட்ட வந்து
நீங்க என்ன கோயிலுக்கு வந்தீங்க?
இல்லையே, எங்களுக்கு வர்றது அப்படி இல்லையே.
பேசும்போது எங்களை மோசஸ்ல எங்க கோயிலுக்கு வந்ததை நான் பார்த்தது ஆனா வந்து கத்துனாங்க.
ஐயர் சொன்னாரு, லோக்கல் ஐயர் வந்து வெயிட் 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 லோக்கல் ஐயர் வந்து சர்ச்சுக்குள்ளே வர விடல.
இல்ல அப்படி பார்த்தா
அந்த ஸ்டேட்மெண்ட் ஏன் சொன்னா நீ?
அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லல.
உள்ளதான் உள்ள சொல்லணும்ப்பா. இதுல என்ன இருக்கு?
நான் என்ன சொன்னேன்?
சரிப்பா, இப்ப என்னோட என்னோட முடிவுன்னு சொல்றேன் கேளு.
ஆ, சரி சொல்லுங்க.
டிரான்ஸ்ஃபர் வந்தது உண்மை, ரைட்? என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணது ஆழ்வார் திருநகரிக்கு. பட் என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னு சொன்னா, ஏழு மாசம் முன்னால நான் ஏற்கனவே அப்ளிகேஷன் கொடுத்தது.
இவங்கிட்ட கொடுக்கல, செல்லப்பா பிஷப் கிட்ட தான் கொடுத்தோம்.
வெயிட் வெயிட் வெயிட், அது எல்லாத்துக்கும் தெரியும்ப்பா.
சரி சரி சரி
எனக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஆபரேஷன் ஆனனால என்னோட மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல நான் ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் எங்க போயிட்டு இருக்கு, சென்னைக்கு மெடிக்கல் செக்அப் போயிட்டு இருக்கு. அதனால தயவு செய்து என்ன நீங்க தூத்துக்குடிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, எனி பாஸ்டேட் இன் தூத்துக்குடி அப்படின்னு எழுதி கொடுத்துருக்கிறேன் நான். இங்கே ஆழ்வார் திருநகரி போட்டுக்கிட்டு இருக்கிற ஒன்று, இங்கே ஆனந்தபுரத்தில் இருக்க ஒன்று தான். இப்போ நான் அது பேச்சுக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கு. சரி, நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் வெயிட்டிங் ஃபார் ஃபர்தர் ஆர்டர். அப்புறம் எப்படி இந்த பார்சலை விக்கெட் பண்ணுவேன்?
அந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் Thoothukudi Nazareth diocese குறித்து நிறைய பேர் என்கிட்ட மெசேஜ் பண்ணாங்க, ஃபோனில் பேசுனாங்க, என்ன நீங்கள் ஒரு வீடியோவே போடலை வைக்கலன்னு. எனக்கு ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு இருக்கிட்டு நம்ம தூரத்துலேருந்து வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏனென்றா இன்றைக்கு SDK Rajan குரூப் வந்து ஆவோ என்று கத்துகிறார்கள். ஆனால் பத்து வருடத்துக்கு முன்பதாக இதே போல SDK Rajan அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரியாக இருந்து தேர்தலை நடத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு அவருடைய காலம், யாரு டிஎஸ்எஃப் உடைய காலம் நடந்து கொண்டிருக்க, அவர்கள் வந்து பெர்னாண்டோ சத்யராஜாவுக்கும் ரூபன் மார்க் மாடரேட்டரா வருவதற்கு அவர் உதவி செய்தார். ஆகவே இன்றைக்கு அவருடைய ஆளுகைக்குள் இருக்கிறது. எதா இருந்தாலும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்க. முன்னாடி ரசலம்னு பிஷப் மாடரேட்டர் வரும்பொழுது காரை டம் டம்னு அடித்தார்கள். அது எந்த அணி என்று உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் செல்லையா பிஷப் வந்திருக்கும் போது காரை வழிமறித்து வம்பு பண்ணி அவரை நடுரோட்டில் இறக்கி விட்டார்கள். அது எந்த அணி என்று உங்களுக்கு தெரியும். ஆக இப்போ என்ன பண்றாங்க, வரப்பிரசாத் அவர் வந்திருக்கிறாரு மாடரேட்டர் கமிஷனரியாக. அவரை என்ன செய்யறாங்க, வழிமறித்து தர்ணா பண்ணி இது பண்றாங்க. இதுல காரை மறித்து தரையில உட்கார்ந்து என்னை ஏத்தி கொண்டு போருங்கள் என்று ஆட்டம் ஆடுகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே அந்த அணியிலும் இருந்தார்கள், இந்த அணியிலும் இருந்தார்கள், அந்த அணியிலும் இருந்தார்கள், இந்த அணியிலும் இருந்தார்கள். இதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். ஆகவே நமக்கு என்னன்னா ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். அதாவது இந்த டிஎஸ்எஃப் எஸ்டிகே ரெண்டு அணியும் இல்லாமல் இந்த என்ன செய்யலாம், சண்டைக்காரங்க ஓ ஓன்னு கெட்ட வார்த்தை பேசுறவங்க, அடிதடி, எப்போ பார்த்தாலும் காவல்துறையை கைக்குள்ள வச்சுக்கிட்டு போலீஸ் உள்ள வந்து ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்துல இப்படியா முழுக்க முழுக்க போலீஸ் கூட வந்து இறக்கி செய்ய முடியும்? இப்படி ஒரு அராஜகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க மேல எஃப்ஐஆர் போட, அவங்க இவங்க மேல எஃப்ஐஆர் போட, தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கு. இவைகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு ஒரு நூற்றுக்கு நூறு நூறுக்கு பேருக்கு மேல குருவானவர்கள் என்னோடு கூட அணியில் வந்து விட்டீர்கள். இன்னும் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் வாங்க. அதாவது டிஎஸ்எஃப் எஸ்டிகே ரெண்டு பக்கம் இல்லாம ஒரு ஆன்மீக அணி, ஒரு கிளர்ச்சி அணியாக இது உருவாக்கப்படுகிறது. இதற்கு தலைவர் பிதாவாகிய தேவன் கர்த்தர் தான். ஆகவே நம்ம நல்லதொரு ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவோம். எந்த வகையிலையும் அதுல ஊழல்லாம் நடக்காது, அராஜகம் நடக்காது, பழி வாங்குறது நடக்காது. ஏற்கனவே எழுபத்தொம்போது டிசி அன்னபோசா வந்திருக்கீங்க, கடவுளுக்கு தோத்துறோம். இப்போ அதுக்கு ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அது ஏதோ எழுபத்தொம்போது டிசி அப்படி அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஓரலா சொல்றாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வமா வந்த மாதிரி தெரியல. ஆகையினால இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, அதை தள்ளுபடி பண்ணி விட்டாங்க. எங்க போனாலும் நடக்காதுங்க. அதாவது நல்லா ஜெபிங்க தாய்மார்கள், இளைஞர்கள், வாலிபர்கள் எல்லாரும் ஜெபிங்க. நல்லா பேட்ரிக் சர்ச்செல்லாம் போனேன், இளைஞர்கள் ராத்திரி ஒன்பது மணிக்கு வந்து ஜெபிக்கிறீங்க. இதே போல ஒவ்வொரு பாஸ்டேட்லையும் நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒரு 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 போர்க்களம் கர்த்தர் உண்டாக்குகிறார். அதாவது ரெண்டு பேரையும் நீங்க தராசுல வச்சா ஒரே பேலன்ஸா இருப்பாங்க, எஸ்டிகே டிஎஸ்எஃப். இதுல கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கமே இருக்காது. ரெண்டு பேரும் ஒரே டைப் தான். அவங்களுக்கு வேண்டியது பதவி, பணம், அதிகாரங்கள் மற்றும் மற்ற விளையாட்டுகள், இவைகளெல்லாம் அவங்களுக்கு வேணும். இதற்காக தான் அவங்க உள்ள வராங்க. ஆனா நமக்கு என்ன செய்ய போறோம், ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். லே செக்ரட்டரியா நான் யாரை போட்டாலும் அவர்கள் என்னுடைய பினாமியா இருப்பார்கள். என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி சுயமா அவர்கள் செயல்பட மாட்டார்கள். ஆகவே ஒரு ஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட நடக்கும். அதே மாதிரி கல்லூரி பேர் மற்ற இடங்களெல்லாம் கரஸ்பாண்டன்ட், செக்ரட்டரி போடும்பொழுது நல்ல படித்தவர்கள், வயது மூத்தவர்கள் நாம் போட போகிறோம். ஆகவே இந்த இரண்டு அணிதாரரும் ஒரே குலத்தில் உரிய மட்டும்தான். இந்த இவர்கள் இருவருடைய ச சண்டைகளை உள்ள வீடியோவை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன், நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. சீக்கிரத்தில் எப்படி தேர்தல் வந்துதான் ஆகும். வரும் பொழுது இப்போ எழுபத்தொம்போது அன்னப்போசா வந்தது போல நூற்றம்பதுக்கும் மேல அன்னப்போசா வாங்க, நூற்றி நாற்பத்தெட்டு ஐயர் ஒரே அணியில வாங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறோம். பிஷப்புக்கு சீனியாரிட்டியில் உள்ளவங்கள தான் நான் போடுவோம். கிளர்ஜி செக்ரட்டரி சீனியாரிட்டி உள்ளவங்கள போடுறோம். எல்லாமே சீனியாரிட்டி தான். ஏழை எளிய நடுத்தர மாணவர்களுக்கு படித்து முடித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு நயா பைசா டொனேஷனும் கிடையாது, லஞ்சமும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு அருமையான நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு ஆண்டவர் என்னை ஏற்படுத்தியிருக்கிறார். நம்ம எல்லாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆகையினால இந்த அந்த அணி இந்த அணின்னு சொல்லி நீங்க நினைக்க வேண்டாம். ரெண்டு அணியும் ஒரே குலத்தில் உரிய மட்டை தான். தராசுல வைத்தால் இரண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆகையினால நமக்கு ஆன்மீக அணியாக ஒரு அணியை கர்த்தர் உருவாக்கிற, இதற்கு பரிசுத்த ஆவியானவர் தான் தலைவர், தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் தான் இதற்கு ரட்சகராய் தலைவராய் இருக்கிறார். ஆகவே ஆஹ் குருமார்கள், நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இப்போ உங்க அறுபது பேரை டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அதுல ஒரு குருவானவர் நான் சொல்ல ரெண்டு வருஷம் தான் இருக்கு எனக்கு டிரான்ஸ்ஃபருக்கு, என்னை இந்த நேரத்தில் கொண்டு தள்ளி போடுறாங்க. நான் தூத்துக்குடிக்கு டிரான்ஸ்ஃபர் எழுதி கேட்டிருந்தேன், நான் பிரேம பார்த்து பேசிக்கிட்டேன் என்று சொல்லி அந்த புதிதாய் பதவி அந்த டிரான்ஸ்ஃபர் அந்த குருவானவரோடு பேசுகிற அந்த தர்க்கத்தை நான் வீடியோ பார்த்தேன். ஆக அவங்கெல்லாம் பரிதாபப்படுறாங்க. ஏதோ ஹார்ட் ஆப்ரேஷன் நடந்திருக்குது, எனக்கு அலைய முடியாது, இன்னும் ரெண்டு வருஷம் தான் சர்வீஸ் இருக்குது, என்னை கொண்டு வேற எங்கேயா தள்ளி போட்டால் நான் எப்படி போக முடியும் என்று சொல்லி அவர் அங்கலாய்க்கிறார். ஆகவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு நீங்க எல்லாரும் குருவானவர்கள் ஒரு மனதோடு ஒன்றிணைய வேண்டும் என்று அன்பாய் கேட்கிறேன். ஏற்கனவே நூற்று கிட்ட நூறுக்கு மேல குருவானவர்கள் என்னோடு கூட ஐக்கியத்தில் இருக்கிறீங்க. மொத்தமா தொடர்ச்சி நூற்றி நாற்பத்தி எட்டு ஐயரும் நீங்க ஒரே அணியில வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பக்கம் போனாலும் இதுதான் கதை. அதனால இதே போல இப்ப எழுபத்தொன்பது அண்ணா போஸாக வெற்றி பெற்று வந்திருக்கிறீங்க. இனி வந்து அண்ணா அடுத்த தேர்தல் வரும் பொழுது நூத்தம்பதுக்கு மேல அண்ணா போஸா நீங்க ஜெயித்து வர வேண்டும். அதாவது போட்டியே கூடாது. வகுத்தாங்குப்பத்துல நான்கு டிசிக்கு ரெண்டுக்கு நான்கு பேர் போட்டி போட்டிருக்காங்க. உடனே குழுக்கள் போட்டு எடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சிஸ்டம். இப்படி இனி அடுத்த பிரேக் வரும்பொழுது, அடுத்த டேன் election வரும்பொழுது எல்லாரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்கிறேன். விசேஷமாக பெண்கள், வாலிபர்கள், நீங்கள் கருத்தாய் நீங்கள் ஜெபம் செய்யுங்க. வாலிபர் மீட்டிங்கில் ஜெபம் செய்யுங்க, தாய்மார் மீட்டிங்கில் ஜெபம் செய்யுங்க, ஆண்கள் ஐக்கிய கூட்டத்தில் நீங்கள் ஜெபம் செய்யுங்க. ஒரு மாற்றம் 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 வந்தே ஆக வேண்டும். இந்த இரண்டு அணிகளும் வரக்கூடாது. SDK Rajan, டிஎஸ்எஃப் வரவே கூடாது. அதற்கு ஆன்மீக அணியில எல்லா குருவானும் நீங்க ஒன்றிணைங்க. ஆளுக்கு ஒரு டிசி தூக்கிட்டு வாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால நல்ல ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம்.
இந்த மாதிரி பழி வாங்குதல், இந்த மாதிரி அராஜக போக்குகள் ஒன்றுமே இருக்கக்கூடாது. காவல்துறை நம்ம இடத்துக்குள்ள வருவதற்கு தேவையே இல்லை. இப்படி ரவுடிசம் இருக்க போய் தான் காவல்துறை வந்து இறங்கி அவர்கள் கிடந்து உள்ள கிடந்து தள்ளுமுள்ளு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால நீங்க இந்த இந்த டிராமால உள்ள நான் வீடியோல காட்டுறேன், பெயர் சொல்ல விரும்பல. இவங்க எல்லாருமே இந்த அணியில அந்த அணியில இந்த அணியில அந்த அணியில எஸ்டிகே டிஎஸ்எஃப் எஸ்டிகே இதுல டிராமா ஆடினவங்க தான். யாரும் தனியா நின்று சாதிச்சவங்க கிடையாது. கேட்டீங்களா? ரெண்டு இதுல வந்து கலாட்டா பண்றவங்க எல்லாம் பெனிஃபிட்டுக்காக தான் ஓடி ஓடி வராங்க. திருச்சபை மீட்கணும்னா இப்படி சண்டை போட தேவையில்லை. ரெண்டாவது, வரப்பிரசாத் ஐயா வந்து ரொம்ப தங்கம் சொக்கம் சொல்லி ஒரு மீடியால பேசுனதை நம்ம கேட்டோம். நான் ஏற்கனவே சொன்னேன், அவர் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கி தான் இந்த மாடரேட்டர் தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் அஞ்சு கோடி ரூபா கொடுத்து தான் மாடரேட்டர் பிஷப்பா இருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க என்ன ஜென்யூனிட்டியை பார்க்க முடியும்? அவர் சொல்றார், நான் நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் நாங்கள் ஒன்றாயிருந்து ஜெபமும் செய்தோம் வச்சோம். என்ன ஜெபம் செய்தாலும் இவர்கள்லாம் சாக்கடையில் உள்ளவர்கள் தான். இவர்களிடம் நீங்கள் நல்ல ஒரு ஒரு மதிப்பை நீங்கள் பார்ப்பது அரிதான ஒரு காரியம். ஆகவே நல்ல ஒரு ஜெபம் பண்ணுங்க. அடுத்த election வரும் பொழுது தீவிரமாக நம்ம செயல்பட்டு ஒரு தனி மெஜாரிட்டி, அதாவது டூ தேர்டு எக்ஸிக்யூட்டிவ் மெம்பரும் வேணும், டூ தேர்டு எது நம்ம டிசி மெம்பரும் வேணும். ஃபுல் மெஜாரிட்டியில் நம்ம டயசிஸை ரன் பண்ணுவோம். எல்லா பள்ளங்களையும் நம்ம நிவர்த்தி பண்ணி சரி செய்து ஆவிக்குரிய ஒரு திருச்சபையாக, உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு திருச்சபையாக நம்ம கொண்டு வருவோம். ஏற்கனவே நிறைய வீடியோல நான் சொல்லியிருக்கிறேன், அந்த வாடகை வராத இருக்கெல்லாம் வாடகையை வசூல் பண்ணணும். இன்னும் வருமானத்துக்கு நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்கிறோம், அதெல்லாம் நம்ம செய்து நிறைவேற்றுவோம். ஆகையினால இந்த இரண்டு பேருடைய வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் இருவரும் ஒரே குளத்தில் உரிய மட்டை தான். ஆகவே இதுல ஏற்றத்தாழ்வு இல்லை. அவர் நல்லவர், இவர் அந்த அணி நல்லது, இந்த அணி நல்லது, ஒரு அணியும் நல்லது கிடையாது. எல்லாமே தில்லு முள்ளு, பணப்பெருமை, பழி வாங்குதல், இந்த மாதிரி காரியங்கள்லாம் செயல்படுறாங்க. ஆகவே மீண்டும் அடுத்த தேர்தல் வரும்பொழுது தீவிரமா நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அருமையாக நடத்துவோம். எல்லா பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளும் நல்ல ஒரு திறமை மிக்க ரிட்டையர்டு ப்ரொஃபஸர்ஸு, நல்ல அருமையான ஊழலற்ற பெண்ணாசை மண்ணாசை இல்லாத நிர்வாகிகளை நம் தலைவராய் போடுவோம். நல்லதொரு நிர்வாகத்தை கொண்டு வருவோம். அதுல லே செக்ரட்டரி யாருன்னா எனக்கு பினாமியா ஒருவர் இருப்பார், நான் சொல்லுவதை கேட்பார். அவர் வந்து அவர் தன்னிச்சையாக அவர் இஷ்டம் போல செயல்பட விட மாட்டோம். ஆகவே நல்ல ஒரு ஸ்ட்ரிக்ட் ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. காத்திருப்போம். எப்படியும் தேர்தல் நடந்தான் முடிய போகிறது. அதில் மாற்று கருத்துல டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் முடியாது. ஏன்னா செனாடை வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் மாடரேட்டர் ஜெனரல் செக்ரட்டரியை தேர்வு செய்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இதில் போய் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போனால் உங்கள் உள்வீட்டு பிரச்சனை நீங்களே பார்த்துக்கிடுங்க என்று சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆகையினால ஒரு தரப்பு சொல்கிறாங்க அந்த வாதத்தில் வந்து எழுபத்தி ஒன்பது டிசியை வந்து அப்படியே இருக்கட்டும் என்று சொன்னாங்க. அது எப்படி சாத்தியப்படும் என்று எனக்கு தெரியவில்லை. எழுபத்தொம்போது இடத்துல election அன்னபோசை வந்தது, அப்படி இருக்கட்டும், மீதியை நடத்துங்க என்று சொல்கிறாங்க. அது சட்டப்பூர்வமாக நம்ம எழுத்துப்பூர்வமாக அந்த ஆர்டர் காப்பி வந்த பிறகுதான் நம்ம அதை கண்காணிக்க அது சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நல்ல ஜெபம் செய்வோம். சீக்கிரத்தில் தேர்தல் நடந்து முடியட்டும். அதுக்காக கிப்சனை ஒரு இழுத்து ஒன்றரை வருஷம் கொண்டு போனாலும் போகலாம், அது நம்ம கையில் இல்லை, மொத்தத்தில் ஆண்டவர் கையில் இருக்கு. நம்ம ஜெபம் செய்வோம். நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.